இன்னைக்கு காலையில் என்னம்மா டிஃபன் பண்ணி வச்சிருக்க?
ரவை பிரியாணி செஞ்சிருக்கேங்க.
ரவை பிரியாணியா? வித்தியாசமாக இருக்கே.
பின்ன உப்மான்னு சொன்னா சாப்பிட போறீங்க? ஏங்க என்னங்க நொண்டி நொண்டி வரீங்க, என்னாச்சு?
கால் வலி புள்ள, பொறுக்க முடியல.
யோ, கால் வலிக்குதுல்ல, அப்புறம் ஏன் பொறுக்க போற?
இந்த பருப்பெல்லாம் என்கிட்ட வேண்டாம். நீ தானே என்ன தொட்டு தூக்கிட்டு வந்த, நீ தான் என்ன காலம் பூரா வச்சு கஞ்சி ஊத்தணும்.
யார்? நானு?
ஆ, நீ.
உனக்கு?
எனக்கு
கஞ்சி. போடி இவள, நானே கஞ்சிக்கு நாயா அலையிறேன்.
சில பேர் கஷ்டப்படும் போது சில பேர் புலம்புவாங்க, கடவுள் எனக்கு மட்டும் சோதிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்குலாம் ஒன்று சொல்கிறேன், நல்லது கொடுக்கும்போது நம்ம எப்போனா கடவுளை போய் கேட்குறோமா, ஏன் எனக்கு இவ்வளோ நல்லது கொடுக்குறீங்க, ஏன் இவ்வளோ நல்ல விஷயம் பண்ணுறீங்க கேட்குறது இல்லைல்ல. அப்போ கஷ்டத்தை கொடுக்கும்போது மட்டும் ஏன் நம்ம போய் கேட்குறோம்? வருவதை ஏற்றுக்கொள்வதே வாழ்க்கை.
இத வாரப்பா, ரொம்ப காஸ்ட்லியா இருக்கணும், ஐநூறு ரூபாயா இருந்தாலும் பரவாயில்ல. என்ன அப்படி பாக்குற? இது ரோட்டு கடையில எடுத்தது, ஒன் பிப்டி. ரிச்சா இல்ல? சரி விடு, நீ எடு.
இந்த உலகத்துல பணம் தான் முக்கியம். பணம் இல்லைன்னா எதுவுமே வாங்க முடியாது. ஏன் கடன் வாங்கலாமே. இந்த உலகத்துல பணம் தான் முக்கியம். பணம் இல்லைன்னா எதுவுமே வாங்க முடியாது. ஏன் கடன் வாங்கலாமே. கடவுள் நல்லவங்களை தான் சோதிப்பாரு.
ஆஹா,
அதை தான் நானும் கேட்கிறேன். நான் அப்படி என்ன நல்லது செஞ்சிட்டேன்னு என்னைய போட்டு இப்படி சோதிக்கிறாரு அந்த கடவுள்.
என்ன பேசாம போற?
என்னத்த பேச?
உங்க அம்மாட்ட கேட்டு வந்து சொல்றேன்னு சொன்ன.
எதை பத்தி?
உன்னை நான் உண்மையில லவ் பண்றேம்மா, கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருந்தில்ல.
ஓ அதுவா? அதான் உன் வம்சமே கிறுக்கு பையன் வம்சமாமே. அதான் எங்க அம்மா சொல்லுச்சு, அதனாலதான் நான் பேசாம இருந்துக்கிட்டேன். போப்பா போய் வேலையை பாரு, நீ உன் வேலையை பாரு, நான் என் வேலையை பாக்குறேன்.
என்ன வேணும்?
இட்லி இருக்கா?
இட்லி இருக்கு, சட்னி இல்ல.
தோசை இருக்கா?
தோசை இருக்கு, சாம்பார் இல்ல.
பூரி இருக்கா?
பூரி இருக்கு, கிழங்கு இல்ல.
பரோட்டா?
பரோட்டா இருக்கு, குருமா இல்ல.
வடை இருக்கா?
வடை இருக்கு, ஆனா அதுல ஓட்டை இல்ல.
சூடா வேற என்னதான் இருக்கு?
சூடா அடுப்பு இருக்கு, அதுல நெருப்பு இருக்கு.
முதல்ல அதை கொண்டா.
ஏன் டீ குடிக்க போறீங்களா? கோவப்படாதீங்க சார், சும்மா தமாசுக்கு சொன்னேன். உங்களை உற்சாகப்படுத்தி ஊட்டி விட்டாங்க. ஏன் அப்படி? ஆமா, ஒரு கால் இட்லி கால் தோசை போதுமா?
கடையில இருக்கிற எல்லா ஐட்டத்தையும் கொண்டா.
எல்லா ஐட்டமும் வேணுமா? முழுங்குறதுக்கா மோப்பம் பிடிக்கிறது?
ஆமாங்க, நைட்டெல்லாம் அடிச்சிட்டே இருந்தது. காலையில் கூட வேணும்னு ஒருத்தர் அஞ்சு தடவை கூப்பிட்டாரு.
ஐயோ, என் ஹெச்ஓடிங்க தப்பா எதுவும் பேசலையே.
ச்சே ச்சே, அறிவு இருக்காடா முண்டோ, இப்படி அடிக்கடி கூப்பிடுறியே, போனை வைடான்னு.
ஆமா, நீ அவனை அடிக்கும் போது என்ன ஏன் சேர்த்து அடிச்ச?
உன்னை ஸ்ட்ரைட் அடிக்க முடியல, பாவமா வேற இருந்துச்சு, அதான் அவனை நொறுக்குற சாக்குல உன்னை சேர்த்து அடிச்சேன்.
அந்த பயம் இருக்கட்டும். ஆமா, ஏன் அப்படி அங்கிட்டு இங்கிட்டு பாத்துட்டு ஓடுறா? ஓஹோ, நம்மகிட்ட பேசுறத யாரும் பாத்துருவாங்கன்னு பயந்து ஓடுறா போல். அவளும் பெண் தானே, அவளுக்கும் அச்சம் மனம் நாணம் அப்புறம் என்ன பயிர்ப்பு இதெல்லாம் இருக்கத்தானே செய்யும். நமக்கிட்ட இல்லாம யாருக்கு பயிர்ப்பு?
ஏண்டா குளிக்கிறதுக்கு சுடு தண்ணி வைக்க சொன்னேனே, வச்சியா?
சுடு தண்ணி வைக்க போறப்ப தானே சிப்ஸ் வாங்கிட்டு வர சொன்னீங்க.
வாங்கிட்டு வந்தியா?
அப்பதானே அரிசியில கல்லு பொறுக்க சொன்னீங்க.
பொறுக்குனியா?
அப்பதானே காய்கறி நறுக்க சொன்னீங்க.
நொறுக்குனியா?
அப்பதானே தயிர் கடை சொன்னீங்க.
கொடங்கியாடா?
அப்பதானே இங்க வர சொன்னீங்க.
ஆக மொத்தத்துல எந்த வேலையும் செய்.
உங்கள் வீட்டில இருந்து உங்கள் அம்மா, உங்கள் அப்பா, உங்கள் அண்ணன், உங்கள் அண்ணி, குழந்தைங்கள்லாம் வர்றாங்களாம். எதுவும் வாங்கணுமா?
அவங்க வீட்ல இருந்து யாராவது வந்தா மட்டும் அதை வாங்கு, இதை வாங்கு, அதை செய், இதை செய்யு உயிரை வாங்குறாருல. இன்னைக்கு மாட்டினாரு. ஆமாங்க, ஆ, ஒரு பக்கெட் பிரியாணி வாங்கிக்கோங்க, மட்டன் பிரியாணி.
மட்டன் பிரியாணிக்கு முட்டை மட்டும் தான் தருவாங்க. சிக்ஸ்டி ஃபைவ் சேர்த்து சொன்னால் தான் நல்லாயிருக்கும்.
ஆடு அதுவா வந்து மாட்டுது. ஆமாங்க, சிக்ஸ்டி ஃபைவ் சொல்லிருங்க, ரெண்டு கிலோ. அப்படியே ஃபிஷ் ஃப்ரையும் சொல்லிருங்க. ஏங்க ஏங்க குழந்தைங்கெல்லாம் பிரியாணி சாப்பிட மாட்டாங்க, அவங்களுக்கு சிக்கன் நூடுல்ஸ் சொல்லிடுறீங்களா?
குழந்தைங்கன்னு சொல்கிற, ஐஸ்கிரீம் வேண்டாமா?
ஆமாங்க ஆமாங்க, ஐஸ்கிரீமும் சொல்லிருங்க.
சரி மச்சான், கேட்டுச்சா? வரும்போது இதெல்லாம் வாங்கிட்டு வந்துருங்க.
எந்த மச்சான்?
எந்த மச்சானா? உங்கள் அண்ணன் தாண்டி.
எங்க அண்ணனா?
அவன் தாண்டி வரும்போது ஏதாவது வேணுமா சொல்லுங்க, வாங்கிட்டு வர்றேன். நீங்க ஏன் மாப்பிள்ள அலையிறீங்க அப்படின்னு சொன்னான். வேற எதுவும் வாங்கணுமா சொல்லு.
மச்சான் பேரு மதுரை.